இந்த புத்தாண்டு சிறப்பு சலுகையா நம்ம வேலு பன்னீர் குரூப்ஸ்ல நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சொந்த காரோ, நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு லைஃப் டைம் ரெண்டல் ஆஃபரும் பண்ணி கொடுக்குறோம். அட ஆமாங்க, நிஜம்தான். ஜனவரி ரெண்டு, மூணு மற்றும் நாலு ஆகிய தேதிகளில் மெகா மேளா அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த மேளால நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் டெபாசிட்ல நீங்க காரை எடுத்துக்க முடியும். ரெண்டு வருடங்கள்ல காரை உங்களுக்கு நீங்களே சொந்தமாக்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, குலுக்கல் முறையில இருபது பேரை தேர்ந்தெடுத்து அந்த இருபது பேருக்கு நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு லைஃப் டைம் ரெண்டல் ஆஃபரும் பண்ணி கொடுக்குறோம். மேலும் நீங்க உங்க குழந்தைங்களோட வரும்போது குழந்தைங்களுக்கான கேமிங் ஆக்டிவிட்டீஸும் குடும்பத்தோட வருவோருக்கு ஃபுட் ஸ்டாலும் நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை நீங்க குடும்பத்தோட வந்து சந்தோஷமா காரை எடுத்துட்டு ரெண்டு வருஷத்துல காரை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்க. தினசரி சலுகைகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சந்தோஷமா அமைய வேலு பன்னீர் குரூப்ஸின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் விவரங்களுக்கு nine five one double four nine five eight double four, double nine six two eight double nine seven two eight, nine five one four one nine five six four one என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.